யோவேல் சொல்லும்போது கடைசி நாட்களில் இப்படி நடக்கும் அப்படிங்கிறாரு. ஆனா பேதுரு சொல்லும்போது கடைசி நாட்கள் இப்படி நடக்கும்னு சொல்லல, கடைசி நாள் ஆரம்பிச்சுட்டு அது நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. இன்னைக்கு நிறைய காரியங்கள் நடக்கும் கிடையாது, நடந்துகிட்டு இருக்கு. கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி இப்ப பார்த்தாலும் இது நடக்கும் நடக்கும் நடக்கும்னே சொல்லக்கூடாது. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும். நம்ம வாழ்க்கையில நீங்க கேட்ட தீர்க்க தரிசனமும் ஃபியூச்சர்ல இருக்காது. திடீர்னு ஒரு நாள் பிரசன்ட்ல வந்து நிற்கும். டென்ஸ் மாறும். Praise God. Tense மாறினா டென்ஷனும் மாறிடும். ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறாரு, போய்கிட்டே இருக்கும். எல்லாமே எதிர்காலம் எதிர்காலம்னு எதிர்காலம்னு. இன்னைக்கு நான் சொல்றேங்க, நீங்க எதிர்காலம் எதிர்காலம்னு எதெல்லாம் நினைச்சீங்களோ அதுல சில காரியங்கள் நிகழ்காலமாய் மாறுகிறது. டென்ஸ் மாறி உங்களுடைய டென்ஷனையே இல்லாம பண்ணுகிறது. <laughs>